ஸ்டாண்ட். ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் ஹங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति दिव्यैस्तवै வேதை சாங்கபதரக்கணோதமிஷதைஹிம் காயந்தி யம் சாமகாம். ध्यानावस्थिततत्करेण மனசாம் பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுசுராசுரகணாः தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு நமஸ்காரம். பகவத்கீதையினுடைய எட்டாவது அத்தியாயமான அக்ஷர பிரம்ம யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய கேள்விக்கு பதில் கூறுகிறார். அர்ஜுனுடைய கேள்வி, மரண காலத்தில் உங்களுடைய நினைப்பு வருவதற்கு என்ன செய்யணும்? மரண காலத்தில் எதை நினைக்கிறோமோ அதுதான் அடுத்த பிறவி என்கிறார்கள். ஆகையினால மரண காலத்தில் உங்களை எப்படிப்பட்டவர்களாக உங்களை நினைக்க வேண்டும் என்பது அர்ஜுனுடைய கேள்வி. பகவானுடைய பதில், மரணகாலத்தில் என்னை நினைப்பவர்கள் என்னையே அடைகிறார்கள். என்னையே நினைக்கிறவங்க என்னையே அடைகிறார்கள். ஆகையினால எப்பொழுதுமே நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் என்னை நினைத்து கொண்டிரு என்று பகவான் கூறினார். அதையே மீண்டும் மீண்டும் பகவான் கூறி இந்த இடத்துல நம்ம பார்க்கறது ஓம்கார மந்திரத்தை எடுத்து அந்த ஓம்காரத்தில் என்னை நினைப்ப நினைத்து இறுதியில் எப்படி மரணகாலத்தில் மூச்சை விட வேண்டும் என்று பகவான் கூறினார். மனசை அமைதிப்படுத்தி இறக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய மனம் நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று பகவான் கூறினார். இறக்கும் பொழுது எப்படி இருக்கணும்? மனதை அமைதிப்படுத்தி மனதை அமைதிப்படுத்தி மூச்சை உள்ளிழுத்து சுசும்னா நாடி வழின்னு சொல்லுவாங்க. மனதை இருத்து புருவத்தினுடைய மத்தியில் நிறுத்தி இதயத்தில் அந்த இறைவனை மனதில் நினைக்க வைத்து உச்சந்தலை வழியாக பிராணனை விட வேண்டும் என்று பகவான் கூறினார். அடுத்து எதை நினைக்கணும்? ஓம்கார தத்துவத்தில் என்னை நினைக்க வேண்டும் என்று ஓம்கார தத்துவத்தை சென்ற இதில் பண்ணார். எதை நினைக்க வேண்டும்? எதச்சரம் வேதவிதோ வதந்தி விசந்தி, பகவானை நினைக்கணுங்கிறார். அப்போ பகவானை நினைக்கிறதுக்கு எது உண்மையான நினைப்பு, எது சரியான நினைப்பு என்றால் பகவானுடைய சுரூபத்தை கூறக்கூடிய சாஸ்திர சிரவண மனன நித்தியாசனம்தான் பகவானுடைய சரியான நினைப்பு. அப்போ பகவானை பற்றி உண்மையிலேயே நம்ம நினைக்கணும்னு சொன்னால் என்ன? உண்மையிலேயே நம்ம நினைக்கணும்னா என்ன அர்த்தம்? சாஸ்திர சிரவண மனன நித்தியாசனத்தில் பகவானை நினைக்கலாம். அதுதான் இந்த இடத்துல சொல்கிறார். இந்த இடத்துல யோகி அப்படிங்கிறார். மீண்டும் அடுத்த ஸ்லோகத்தில் அதே இதையும் சொல்கிறார். ஆகையினால் இந்த இடத்துல சர்வத்வாராணி சம்யம்ய மனோஹிருதி நிருத்தியச்சன் நம்ம சென்ற சத்சங்கத்தில் பன்னிரெண்டாவது ஸ்லோகத்தில் பார்த்தோம். பதிமூணாவது ஸ்லோகத்திலையும் அதைத்தையும் சொல்கின்றார். எப்பொழுதுமே எல்லா நேரமும் என்னையே நினைத்து கொண்டிரு என்று பகவான் கூறினார். இப்போ என்னையே நினைத்து கொண்டு இந்த இடத்துல பகவான் சொல்கிறது சாஸ்திர துவாரா குருமுகா சிரவண மனன நிதித்தியாசனம்தான் பகவானை உண்மையிலேயே உண்மை சொரூபத்தை நினைக்க முடியும். வேதாந்த விசாரத்தை செய்து கொண்டே இருங்கிறார். தன்னை அறிய வேண்டும். தன்னை அறியணும்னா என்ன செய்யணும்? வேதாந்தந்தே தன்னை பற்றிய அறிவை கூறுகின்றது. இந்த இடத்துல பகவான் சொல்றார், ஓமித் ஏகாட்சரம் பிரம்ம வியாகரன் மாமனுஸ்மரன். ஓம் என்ற ஏக அக்ஷர, அக்ஷரம்னா எழுத்தை, ஓம் என்ற எழுத்தில் என்னை எப்பொழுதுமே ஏற்றி வைத்து நினைத்து கொண்டிரு. எப்படி சிவலிங்கத்தில் சிவபெருமானை ஏற்றி வைத்து நினைக்கின்றோம், சாலிக்கிராமத்தில் விஷ்ணுவை பற்றி நாம் நினைக்கின்றோம், கல்லில் முருகனையும் பிள்ளையாரையும் ஏற்றி வைத்து நினைக்கின்றோம். அது மாதிரி இந்த இடத்துல ஓம்கார சுரூபமாக இருக்கின்ற அந்த பிரணவ மந்திரத்தை நீ நினைங்கிறார். எதில் நினைக்கணும்? பிரம்ம, அது வந்து பிரம்மத்தை குறிக்கும். பிரம்மம்னா அந்த இடத்துல பிரம்ம தத்துவத்தை. ஓர் அக்ஷரம், ஓர் அக்ஷரம்னா அந்த இடத்துலன்னா ஓம்காரம். ஓம்கார ஓர் அக்ஷரத்தை உத்தரித்து கொண்டு என்னை முறைப்படி சிந்தித்து செய் அப்படிங்கிறார்.
இங்கு பகவான் ஓம்காரத்தில் திறமை, ஓம்காரத்தை தியானம் செய்கின்ற உபாசகர்களை பற்றி கூறுகின்ற அவன் மேலான கதியை அடைகின்றான் பகவான் சொல்றார். ச யாதி பரமாம் கதிம். இந்த இடத்துல ஞானியை பற்றி பகவான் கூறவில்லை. இந்த இடத்துல யாரை கூறுகின்றார்? ஞானத்தை அடைவதற்கு முயற்சி செய்பவன் அல்லது யோகியானவன், அவங்கள பற்றி பகவான் கூறுகின்றார். ஞானத்தை அடைந்த பின்பு மூச்சு அவனே உடலே நான் இல்லை என்று தீர்மானம் செய்து விட்டான். பிராரப்தத்தை கழித்து கொண்டிருக்கின்றான். உடலே நான் இல்லைங்கும்போது மூச்சு எங்கே வெளியே எங்கே எப்படி போனால் நமக்கு என்ன? மூச்சு எப்படி வேணாலும் எங்கே போனாலும் என்ன, போனால் என்ன, போகாட்டி என்ன, எங்கே இருந்தாலும் என்ன, எங்கே அது சொல்லுவாங்கள்ல, நாய் புலையனுடைய வீட்டு நாயருடைய இதில் இருந்தால் என்ன, இல்லை காசியில் இருந்தால் என்ன, அது மாதிரி இந்த அந்த ஞானியை பற்றி பகவான் கூறவில்லை. இந்த இடத்துல ஞானத்தை அடையாமல் ஞான விசாரத்தில் ஈடுபடுபவர்களுடைய ஓம்காரத்தில் இறைவனை நினைப்பவர்களை பற்றி உபாசனை செய்பவர்களை பற்றி பகவான் அவங்க எப்படி மூச்சை விடணுங்கிறார். பரான இந்த இடத்துல மேலான கதியை அவன் அடைகின்றான், பராகதி என்று சொல்கின்றார். மேலான கதினா இந்த இடத்துல மேலான கதி என்பது அடுத்து என்ன கதிங்கிறது அடுத்து சொல்லப்படுறார். பிரம்மலோகத்தை அவன் அடைகின்றான், மோட்ச கதி அல்ல, முக்தி கதி அல்ல. முக்தி எதனால கிடைக்கும்? ஆத்ம ஞானத்தினாலதான் கிடைக்கும். அதனால் ஓம் என்ற எழுத்தை பகவானா நினைத்து உச்சரிக்கிறான். பகவானாக நினைத்து உச்சரிக்கிறதுனால இந்த இடத்துல துவைதம் இருக்கு. அவன் வேறு பகவான் வேறு என்று நினைக்கின்றான். அதனால் அந்த பரபிரம்மத்தை அவன் அடைகின்றான். பகவான் நினைச்சு பண்றதுனால அத்வைதம் இந்த இடத்துல இல்லை, துவைதமாக இருக்கின்றது. அந்த பகவானை நினைச்சு மூச்சை விடுறான். அப்பகவானான் தானே பகவானாக நினைக்கவில்லை. பகவான் வேறு நாம வேறு என்று சாமித்தியம் சாமிப்பியம் சொல்லுவாங்கள்ல, அதை நினைக்கிறதுனால இன்னும் அவனுடைய மனதில் கர்த்திருவம் இருக்கிறதுனால நான் பகவானை நினைக்கின்றேன், நான் மூச்சு ஓங்காரத்தில் நினைக்கின்றேங்கிற கர்த்திருவம் இருக்கிறதுனால அவனுக்கு பிரம்மலோகம் சென்று அவன் மோட்சத்தை அடைகிறான்னு பகவான் சொல்லியிருந்தார். இது நம்ம மீண்டும் பகவான் அடுத்த ஸ்லோகத்தில் ஸ்லோகம் பதினாலு பதினஞ்சில் வேறொரு கருத்துக்கு வருகின்றார். எளிதாக நீ என்னை அடைவாய்.
நீங்கள் என்னை நீங்கள் பக்தர்களுக்கு எளிதாய் அடையத்தக்கவர்கள் என்கின்ற தன்மையினால் எது ஆகின்றதோ அதனை கேள். பகவானை அடைந்தவர்களுக்கு மீண்டும் பிறப்பு இல்லை. ஆனால் பக்தர்கள் என்னை எளிதாக அடையக்கூடியவர்கள்ங்கிறதுல பகவான் இதில் பதினான்காவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். அதனால் யா எப்படி இருக்கணும்? ம தாரணைங்கிறார். போன ஸ்லோகத்தில் பார்த்தோம், தாரணை எல்லா உணர்ச்சிகளுக்கு உட்படாமல், உணர்ச்சிகள்னால் விருப்பு வெறுப்பு பொறாமை போட்டி அனைத்து உணர்ச்சிகளுக்கும் உட்படாமல் தாரணை மனதில் ஒன்றை நினைத்து அச்சரம் என்கின்ற பதத்தை சரீரத்தை விட்டு அவன் போகின்றான் சொல்றார். ஆக்சுவலி சரீரத்தை விட்டு போக போவது வருதல் என்பது ஆத்மாவுக்கு போக வருதல் இல்லை. சரீரத்தினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது போகிறது வருகிறதாக பகவான் இங்கே சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் என்ன, எப்படி இப்போ இப்போ மரண காலத்தில் பகவானை நினைத்து பகவான் அடையணும்னா இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறத மீண்டும் பகவான் சொல்கிறார். நம்ம பதினான்காவது ஸ்லோகத்துக்குள் நுழைவோம். ஸ்லோகம் பதினாலு. அனன்யசேதாக சததம் அனன்யசேதாக சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசஹ யோ மாம் ஸ்மரதி நித்யசஹ தஸ்யாகம் சுலப பார்த்த தஸ்யாகம் சுலப பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினஹ நித்யயுக்தஸ்ய யோகினஹ. இந்த இடத்துல பகவான் என்ன சொல்றான்னு பார்ப்போம். பார்த்த ரெண்டாவது வரி, ஹே பார்த்த, இதனுடைய பொருள் விளக்கம் வேர்டு பை வேர்டு. ஹே பார்த்த அனன்ய சேதசா, அந்நிய சேதசா, அனன்ய சேதசா. அந்நியனா வேறு ஒன்றிலையும், அனன்யனா வேறு ஒன்றிலும் மனதை வைக்காமல், வேறு எதை பத் இறைவனை தவிர வேறு ஒன்றிலும் தேடாதவன் அனன்ய சேதாக. எதை எதை தேடாமல்? தர்மார்த்த காமத்தை தேடாமல், அறம் பொருள் இன்பத்தை நாடாமல், வீடு ஒன்றையே நினைத்து இருப்பவன். இறை வேறு ஒன்றும் மனதில் வைக்க இடவிடாமல், அனன்ய வேறு என்னையும் நினைக்கக்கூடாதான். எப்போ சாகும்போது இல்லை, இப்போ சொல்றார், பகவானை தவிர வேறு ஒன்றையும் நினைக்கக்கூடாது. இப்போ பகவானை தவிர வேறு ஒன்று நினைக்கக்கூடாதுன்னா என்ன? பகவான் நினைத்து எப்படி நம்ம பூஜை பண்ணுறோம்? பூஜை பண்ணும்போது பகவானை நாம் நினைக்கின்றோம், ஜபம் பண்ணுறோம். அந்த ஜபத்தினுடைய மகிமையை உணர்ந்தவர்கள் தான் ஜபத்தை பற்றி நிறைய சொல்லுவார்கள். ஜபம் அதிகமாக பயிற்சி பண்ண பண்ண அந்த ஜபத்தினுடைய மகிமையை அனுபவத்தில் அவர்கள் ஜபத்தை பற்றியே எல்லோரிடமும் கூறுவார்கள். அதை அனுபவத்தை உணர்ந்துட்டா ஜபம் நிறையா இருக்கும். ஜபத்தை பற்றி நம்ம மனசு வரும். சில பேர் இப்படி காலையில் வாக்கிங் போய் பழகிடுவாங்க. ஆனால் அவங்க காலையில் வாக்கிங் போகலைன்னா ஏதோ மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல வேறு ஒன்றிலும் மனதை வைக்காமல், யக எவன், ஏ பார்த்த எவன் வேறு ஒன்றிலும் மனதை வைக்காமல். இந்த இடத்துல பகவான் பகவானை பற்றி பூஜைகளிலும் ஜபங்களிலும் பஜனைகளையும் செய்வது பகவானை நினைத்தல் தான். ஆனால் அதே சமயத்தில் உண்மையான தெளிவாக நினைத்தல் என்பது வேதாந்த சிரவணமும் சிரவணமும் சேர்ந்து போக வேண்டும். நித்திய சக எப்பொழுதுமே. ஏன்னா வாழ்க்கையில் தத்துவத்தை இறைவனை பற்றிய அல்லது நம்மை பற்றிய தத்துவத்தை நினைக்கும் பொழுதுதான் அந்த பகவானை பற்றிய பூர்ணமான நினைப்பு ஆகின்றது. நம்மை நம்முடைய ஆத்ம தத்துவத்தை நினைக்கும் பொழுதுதான், விசாரம் செய்யும் பொழுதுதான் பூரணமான விசாரம் ஆகின்றது. அதே இந்த இடத்துல அனன்ய சேதசா அப்படிங்கிறார். வேறு ஒன்றிலும் மன ஓப்பனாக சொல்கிறார். வீடு காடு கொடுக்கல் வாங்கல் இது அது எதை பற்றியும் நம்ம நினைக்கக்கூடாது. முடியுமான முடியுங்கிறார். பயிற்சி எப்படி முடியும் என்றால் எல்லாமே நம்ம சாதாரண விஷயங்கள்லேயே நம்ம பார்க்குறோம். டிரைவிங் பழகிறவங்களுக்கு டிரைவிங் கார் டிரைவ் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு எஃபர்ட்டே இருக்காது. கடல் நீரில் கடலில் வந்து மீன் பிடிக்கிறவங்களுக்கு கடலில் படகு ஓட்டுறதுக்கு வேறு எஃபர்ட் எளிதாக ஓட்டுவார்கள். அவரவர்கள் கம்ப்யூட்டர் இருக்குது. கம்ப்யூட்டரை தெரிஞ்சவர்களுக்கு என்ன ஆகும்? கம்ப்யூட்டர் எளிதாகிடும். ஏன்னா பயிற்சி. வேறு ஒன்று நினைக்காம என்ன, மொபைல் இப்போதைக்கு ரெஸ்ட்லெஸ் வந்து மொபைல் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு ரெஸ்ட்லெஸ் இருக்கும். இந்த காலத்தில் மொபைல் மொபைலில் அதிகமாக செலுத்தாமல். அது சில பேர் ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் நிறையா இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல எந்த காரணத்தை கொண்டும் காலத்தை சததம்னு சொல்கிறார். அடுத்ததில் யக அனன்ய சததம் எப்பொழுதுமே அப்படிங்கிறார். எப்பொழுது மீன்ஸ் நீ சததம் இடைவிடாமல், நித்திய சகனா நீண்ட காலம், சும்மா நினச்சி விட்டுக்கூடாது, இடைவிடாமல் நீண்ட காலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாய்ப்பு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த இறைவனை பற்றியே நினைக்க வேண்டும். பாட்டு பாடுதலும் பண்ணலாம், ஜபம் பண்ணலாம், வேதாந்த சிரவணமும் பண்ணலாம். அந்த சொல்கிறாரு ஸ்மரதி நினைக்கின் நினைக்கிறவன், ஸ்மரதின ஸ்மரணம் மற நினைக்கின்றானோ எவனொருவன் ஏ பார்த்த, வேறு ஒன்றிலும் மனதை நினைக்காமல் எவன் நீண்ட காலம் இடைவிடாமல் என்னை நினைக்கின்றானோ. எப்படி நினைக்கலாம் என்றால், சாஸ்திரத்தில் ஸ்மரணம்னா சிரவண மனன நித்தியாசனத்தில் இருப்பவன், மீண்டும் மீண்டும் என்னுடைய தத்துவத்தை பற்றி நினைத்திருப்பவன். இங்கு கூறப்படுகின்றவன் எவன் ஒருவன்? அவன் எவன்? சாஸ்திரத்தின் உபதேசத்தை கற்றறிந்தவன். யாரு? கற்றுக்கொண்டு இருப்பவன். ஞானியை சொல்லலை இதில். ஞானினா நானும் ஆத்மாவும் ஒன்று, நான் உடல் அல்ல என்றதை சொல்லலை. இந்த இடத்துல தேகத்தில் தேகாத்ம புத்தி, தேகத்தில் நான் என்ற புத்தியில் இருப்பவன். ஆனால் தேக புத்தி சாதாரணமாக போகாது, அது மெதுவாகத்தே போகும். அது எப்போ தேகத்திலிருந்து புத்தி ஆத்ம தத்துவத்துக்கு வரும்? சததம், இடைவிடாமல், புனப்புனக, மீண்டும் மீண்டும் இடைவிடாமல். எப்படி ஜபம் பண்ணும்போது மனசு வெளியே போடும், மனசு உள்ளே இழுப்போம், வெளியே போடும், உள்ளே இழுப்போம். அது மாதிரி இந்த இடத்துல எப்பொழுதுமே நான் இறைவனை நினைக்கிறவன். நான் ஆத்ம தத்துவமாகவும் நம்ம நினைக்கலாம், அல்லது பகவானுடைய லீலைகளை பற்றியும் நினைக்கலாம். நானே பகவான் என்று நினைப்பது உத்தமம். தஸ்ய அகம் சுலப பார்த்த, அவனுக்கு அந்த ஒருநிலைப்பட்ட மனதை நித்திய நித்திய யுக்தக, ஒருநிலைப்பட்ட மனதை உடையவனுக்கு.